அக்கா, ஒரு ஹதீஸ்ல படிச்சேன், அந்நாளில் மனிதன் விரண்டு ஓடுவான், தன் சகோதரனை விட்டும், தன் தாயை விட்டும், தன் தந்தையை விட்டும், தன் மனைவியை விட்டும், தன் மக்களை விட்டும் என்று. எதுக்கு ஓடணும்? allah அதான் தெளிவா சொல்லியிருக்கான். இந்த துனியால அனைவரையும் விட்டுட்டு ஓடுறவரு தன் மனைவி மக்களை மட்டும் விடாம பெற்றோர்களையும் ரத்த உறவையும் கண்டு கொள்ளாம போறதுனால தானே அங்கே ஓடுறது மாதிரி இருக்கு. இப்ப சிந்திக்க வேண்டியது நம்ம தான். இந்த துனியால நம்மளையும் நம்ம பிள்ளைகளையும் விடாம பெற்றோர்களையும் கூட பிறந்த உறவுகளோடும் உறவாடாமல் இருப்பதனாலதான் நாளை மறுமையில் நம்மளையும் நம்ம பிள்ளைகளையும் விட்டுட்டு தானே விரண்டு ஓடுவாருன்னு allah ஹதீஸ்ல தெளிவா சொல்லியிருக்கானேன்னு நம்மளையும் நம்ம பிள்ளைகளையும் பாதுகாத்த நம் கணவர் நாளை மறுமையில் அனைவருக்கும் முன்னில் தலை நிமிர்ந்து நிற்கணும் என்று ஒவ்வொரு பெண்களும் வணங்கும் மக்களுக்கு குர்ஆனில் நிச்சயமாக போதுமான வழிபாடுகள் இருக்கின்றது என்று தானே allah சொல்றான். இறைவேதத்தை நாமளும் பின்பற்றி நம் கணவருக்கும் எடுத்து சொல்லி நரகத்திலிருந்து நம்மை நாமே பாதுகாப்பதற்கு இதுவே ஒரு நற்செயலாகுமே.